திங்கட்கிழமை 12 மணி அளவில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை இணைந்து பாலியல் வன்கொடுமை பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவாகவும் தமிழகத்தில் போதை பெருகி வரும் சூழ்நிலையை கண்டித்தும் பொங்கல் தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கக் கோரியும் ஆர்ப்பாட்டம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உத்தரவின் பேரில் தென் சென்னை, மத்திய சென்னை, வடசென்னை மாவட்டங்கள் சார்பாக தமிழகத்தில் பெண்களுக்கு மாணவிகளுக்கு தொடர்ந்து நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பு வலியுறுத்தியும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கவும், மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விவசாயிகளுக்கும் நிவாரணத் தொகை வழங்கவும், போதை மற்றும் கஞ்சா இல்லாத தமிழகத்தை உருவாக்கவும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் கழக துணை பொதுச் செயலாளர் பார்த்தசாரதி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் நல்லதம்பி, முன்னாள் MLA SK Maran, Prabhakaran, VC Anand, Surya, Velmurugan, Senthilkumar ஆகியோர் முன்னிலையில் 300க்கும் மேற்பட்டோர் தேமுதிகவினர் இந்தியன் பேங்க் அருகே இருந்து ஊர்வலமாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது பத்திரிகையாளர்களை சந்தித்து பார்த்தசாரதி அவர்கள் பேட்டியளித்துக் கொண்டிருக்கும் போது துணை ஆணையர் முத்துக்குமார் தலைமையில் போலீசார் பேட்டியளிக்க விடாமல் குண்டுக்கட்டாக அனைவரையும் கைது செய்தனர். இதனால் தேமுதிகவினர் மற்றும் பத்திரிகையாளர்கள் இணைந்து போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் பின்னர் அனைவரும் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு.
பொங்கலுக்கு ஊக்கத்தொகையை வருடந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்திருந்தது. இந்த ஆண்டு அந்த 1000 ரூபாய் கொடுக்காமல் வெறும் பொருட்களுக்கு மட்டும் இந்த ஆண்டு கொடுக்கப்படுகிறோம் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதை கண்டித்து இந்த தேமுதிக சார்பாக இங்கே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே சென்ற ஆட்சியிலே, அதிமுக ஆட்சியிலே இதே ஸ்டாலின் தமிழக முதல்வர் அவர்கள் 2500 ரூபாய் கொடுத்ததை போதாது, 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று
பைட்டு கொடுக்கணும்.
5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்.
இருங்க, இருங்க, பைட்டு பைட்டு கொடுக்கட்டும், இருங்க சார், இருங்க சார், இருங்க சார். பேட்டி கொடுக்க கூடாது இருக்கா? கொஞ்சம் இருண்ணா, கொஞ்சம் இருண்ணா, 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 இருண்ணா சார், இருங்க, இருங்க, இருங்க.
பாதுகாப்பு கொடு.
நீதி வழங்கு, நியாயம் வழங்கு.